Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோழிகள் வந்து 36 இன்ச்சு சைஸு சுற்றளவு உள்ள ப்ளவுஸோட ஷோல்டர் அளவு வந்து எப்படி மார்க் பண்ணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. 36 இன்ச் சைஸ் ப்ளவுஸ் கட்டிங்கும் போட சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து 36 இன்ச் சைஸ் அளவு ப்ளவுஸ் உள்ளவங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணலாம், அது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து ஷோல்டர் அளவு வந்து நம்ம மார்க் பண்ணுறதோடைய மெயின் காரணிகள் வந்து என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு நபரை பார்க்குறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டாக நம்மளுடைய தோள்பட்டையை தான் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தான் பார்த்தீங்கன்னா ஆம் சுற்றளவு, கைப்பகுதி, பேக் சைடுடைய முதுகு பகுதி, இந்த அளவு தான் நம்ம வந்து ப்ளவுஸ் பயன்படுத்தும் போது ப்ளவுஸுடைய அழகை வந்து வெளிக்காட்டுற இடங்கள் வந்து இதுதான். இந்த இடங்கள்ல வந்து மெயினாக பங்கு வகிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய அளவு தான். ஒரு ப்ளவுஸுக்கு ஷோல்டருடைய அளவை வந்து சரியாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100க்கு 98% வந்து அந்த ப்ளவுஸை வந்து குறையில்லாமல் வெளியே தெரிகிற மாதிரி நம்ம ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி ஷோல்டருடைய அளவுகளை நம்ம வந்து மார்க் பண்ணணும், ஷோல்டருடைய அளவுகளை எப்படி மார்க் பண்ணி பழகணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஸ்டிச்சிங்கில் நீங்கள் பிகினர்ஸாக உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்கில் ரொம்ப ஆர்வம் இருக்குது, ஆனால் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. உங்களுக்காகவே கிளை சேனலாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டிப்பாக ஒவ்வொரு டிப்ஸுமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு டிப்ஸுமே நான் கொடுத்துட்ருக்கேன். பேசிக்லேருந்து நீங்கள் எல்லா மாடல்களுமே வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு மிஷினை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணி ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். 36 இன்ச்சு சைஸ் இருக்கிற மார்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுடைய ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவு வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவு 15 இன்ச் வருது. இந்த 15 இன்ச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெண்டால் டிவைட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெட்டையாக தான் கிளாத்தை மடித்து போடுறோம் இல்லைங்களா? அதனால் ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு வர்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7.5, 7.5 இன்ச் வந்து ஃபுல் ஷோல்டருடைய அளவு வந்து நமக்கு வருது. இப்போ வந்து நீங்கள் போட் நெக் வைக்கிறீங்க அல்லது வந்து க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க, காலர் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு இந்த 7.5 இன்ச் ஃபுல் ஷோல்டருடைய அளவாக நம்ம எடுத்துக்கணும். இதுவே நீங்கள் வந்து போட் நெக் தான் வைக்கிறீங்க அல்லது இறக்கம் கம்மியாக நான் 3 இன்ச் 4 இன்ச் 5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி இறக்கம் கம்மியாக சின்ன கழுத்தை நீங்கள் வந்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணுறீங்க அல்லது we neck வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த எடுத்துருக்கிற அளவுலேருந்து இந்த 7.5 இன்ச்சிலிருந்து -2 இன்ச் நம்ம வந்து பண்ணணும். அதாவது 8 இன்ச்சுக்கு மேலே நீங்கள் வந்து கழுத்துடைய இறக்கம் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல் ஷோல்டருடைய அளவுல இருந்து சரி பாதியாக எடுத்திருக்கிற அளவில் 2 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணி நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மொத்தம் வந்து 5.5 இன்ச் வருது. இது வந்து எதுக்குன்னா டீப் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த அளவுகள் எடுத்துக்குங்க. க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நம்ம சரியான அளவுல இருந்து வர்ற சரி பாதியை தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு மெஷர்மெண்ட்டும் வேணும். இப்போ 36 இன்ச்சு மார்பு சுற்றளவு அப்படின்னா இந்த 36 இன்ச்சை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ணோம். நம்ம வந்து ப்ளவுஸாக 4ஆக மடிச்சு போட்டு கட் பண்ணுறதுனால இந்த 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 9 இன்ச் வரும். இதில் வந்து சுற்றளவுக்கு வந்து 1/2 இன்ச்சு ஸ்டிச்சிங் லூஸுக்காக நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும் மார்பு சுற்றளவை. இந்த மெஷர்மெண்ட்டு நமக்கு கண்டிப்பாக வேணும். இப்போ கிளாத்தில் எப்படி நம்ம மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய மொத்த நீளம் வந்து நமக்கு 14ஆ 15ஆ 16ஆ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவு ப்ளவுஸ் வந்து உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு உயரம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து மொத்த உயரம் வந்து 14, ஸ்டிச்சிங்க்கு 1 இன்ச்சு சேர்த்து மொத்தம் வந்து ஒரு 15 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 15 இன்ச்சை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பகுதியில் ஒரு ஸ்டிச்சிங்க்காக 1/4 இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் க்ளோஸ் நெக் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது க்ளோஸ் நெக்குக்கு, அதாவது இப்போ நம்ம ஒரு போட் நெக் வைக்கிறோம் இல்லை க்ளோஸ் நெக் ஒரு 3 இன்ச்சில் நம்ம நெக் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டரோடைய அளவு முழு ஷோல்டருடைய 15 இன்ச் எடுத்திருக்கோம் இல்லைங்களா. முழு ஷோல்டருடைய அளவு வந்து 15 இன்ச் எடுத்திருக்கோம். அந்த 15 இன்ச்சை ரெண்டால் டிவைடு பண்ணோம்னா 7.5 இன்ச் வருது இல்லைங்களா. ஏன் நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா கிளாத்தை வந்து ரெட்டையாக மடித்து போட்டுருக்கிறதுனால நம்ம ஒரு சைடு மார்க் பண்ணாலே நமக்கு வந்து சுற்றளவு முழுவதும் கரெக்டாக வரும். அதனால் நம்ம வந்து ரெண்டால் டிவைட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த 7.5 இன்ச்சை தான் முழு ஷோல்டருடைய அளவாக நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும். இப்போ முழு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த 7.5 இன்ச் மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து ஷோல்டர் பகுதியில் ஸ்டிச்சிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் சப்போஸ் ஆஃப் இன்ச்சில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்னா ஆஃப் இன்ச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய ஆப்ஷன் தான். ஒரு சில ப்ளவுஸ் கிளாத் வந்து, அதாவது சாரியில் வர்ற பூனம் கிளாத்து அல்லது டிஷ்யூ கிளாத், இந்த மாதிரி சாரீ கிளாத் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக ஆஃப் இன்ச்சு தான் ஷோல்டர் பக்கத்தில் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளாத் வந்து நமக்கு வந்து பிரியிற தன்மை இருக்கும். அதனால 1/4 இன்ச்சுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் செகண்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணும்போதே ப்ளவுஸ் வந்து சைடில் வந்து பிரியறக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து லேசான கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட்டுக்கு ஆஃப் இன்ச் எடுத்துக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இதே நீங்கள் வந்து 2x2 cloth எடுத்துக்கிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து 1/4 இன்ச்சு பெஸ்ட்டானதாக இருக்கும். அதே மாதிரி லைனிங் கிளாத் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் சாரியோட அட்டாச்சாக வர்ற கிளாத்துக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆஃப் இன்ச் வந்து நம்ம ஸ்டிச்சிங்காக விடுறது பெஸ்ட்டாக இருக்கும். இதே வந்து நார்மலான கிளாத்து கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம 1/4 இன்ச்சு ஸ்டிச்சுக்காக விடலாம். இப்போ முழு ஷோல்டருடைய அளவு வந்து நம்ம 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். 1/4 இன்ச்சு ஸ்டிச்சுக்காக நம்ம சேர்த்திருக்கிறோம். மார்பு சுற்றளவு வந்து 36 இன்ச்சை 4ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9.5 இன்ச் வருது இல்லைங்களா. இந்த 9.5 இன்ச்சை நம்ம வந்து மார்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டிச்சிங்குடைய லூஸுக்கும் சேர்த்தி தான் இந்த 9.5 இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இந்த முழு ஷோல்டருடைய அளவில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு ஆம் பகுதியுடைய நீளத்தை நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த நீளத்தை வந்து 7.5 இன்ச்சில் 2 இன்ச்சு கம்மி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 5.5 இன்ச் வருது. இந்த 5.5 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து ஷோல்டருடைய நீளத்தை வந்து நம்ம மார்க் பண்ணோம். நம்ம 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு விட்டுருக்கு இல்லைங்களா, அந்த 1/4 இன்ச்சு சேர்க்காம தான் 5.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த 5.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். போட்டதுக்கு பிறகு நமக்கு வந்து 9.5 இன்ச்சு மார்பு சுற்றளவு இந்த இடத்துல வருது இல்லைங்களா, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். நமக்கு வந்து மார்பு சுற்றளவு இந்த அளவு வருது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு 2 இன்ச் இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். 3.5 இன்ச்சுக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி பார்க்கும்போது 3.75 இன்ச்சு கேப் வந்து நமக்கு இருக்கும். இதே வந்து கழுத்துடைய நீளம் வந்து கரெக்டாக ஒரு 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் நெக்கில் தான் வந்து நமக்கு சேரும். இந்த க்ளோஸ் நெக்குக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம்.
பாக்ஸ் போட்டதுக்கு பிறகு நீங்கள் வந்து கையில் வளைக்கிற மாதிரி இருந்தாலும் வளைச்சிக்கோங்க, அல்லது ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆம்கோல் ஸ்கேலில் வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நெக்குக்கு இந்த ஷோல்டருடைய அளவு வந்து சரியான அளவில் இருந்து என்ன பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து வெளியே தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இந்த மாதிரி ஏன் வெளியே தள்ளி நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ளோஸ் நெக்கு கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஆம் பகுதி இடத்துக்கு கரெக்டாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா அக்குளுடைய சுற்றளவு வருது இல்லைங்களா? இந்த இடத்துல நம்ம வந்து கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா தான் நமக்கு வந்து இந்த சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுக்கமாக இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இந்த இது வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவு வந்து இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே நமக்கு வந்து ஊக்கு போடுற ஃபஸ்ட்டு ஊக்கு செகண்ட் ஊக்கு இடம் வந்து நமக்கு இந்த இடம் ஜாயிண்ட் ஆகும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இழுத்து பிடிச்சிட்டு கிளாத் வந்து பத்தாத மாதிரியே இருக்கும். அந்த பிரச்சனை வந்து நம்ம இங்கே ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்காதனால தான் நமக்கு வருது. இப்படி 1/2 இன்ச்சு கொடுத்ததுக்கு பிறகு இப்போ 36 இன்ச் அப்படிங்கிறதுனால நான் வந்து 1 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து இந்த வளைவை வந்து கொடுக்குறோம். இந்த மாதிரி க்ளோஸ் நெக் வைக்கும்போது நமக்கு ஆமுடைய சுற்றளவு வந்து இந்த மாதிரி அமைப்பில் நமக்கு வரும். இதே வந்து நீங்கள் வந்து அடுத்ததாக ஒரு 5 இன்ச்சுக்கு கழுத்துடைய இறக்கத்தை வந்து 5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 5 இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த 5 இன்ச்சுக்கும் நம்ம வந்து இப்படி ஒரு கிராஸ் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து கழுத்துடைய வளைவு வந்து இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா 5 இன்ச்சுக்கு அப்படிங்கும்போது 4 இன்ச்சை விட 5 இன்ச்சு கொஞ்சம் நமக்கு இறக்கமாக வருது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய பகுதியில் 1/4 இன்ச் வந்து உள்ளே தள்ளி நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ இந்த 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம கட்டிங் போட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு இந்த அளவு வந்துடும். அப்போ நம்ம இந்த இடத்துக்கு தான் மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்த ஸ்ட்ரைட்டாக நம்ம ஒரு கோடு போட்டதுக்கு பிறகு நமக்கு வந்து இப்போது 1/4 இன்ச்சு நம்ம உள்ளே தள்ளி வர்றோம் இல்லைங்களா? உள்ளே தள்ளும் போது இந்த சரியான 7.5 இன்ச்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய நீளம் வந்து 7.25 இன்ச்சாக நம்ம ஒரு 1/4 இன்ச்சு உள்ள தள்ளி வரையிறதுனால 7.25 இன்ச் ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்போ வந்து இங்கே 7.25 இன்ச் அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த 7.25 இன்ச்சில் 2 இன்ச்சு கம்மி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக 5.25 இன்ச்சு தான் ஷோல்டருடைய முழு ஷோல்டருடைய அளவு வந்து 5.25 இன்ச் வருது இல்லைங்களா? அதே 5.25 இன்ச்சுக்கு தான் இந்த நீளத்தை வந்து நம்ம எடுக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்டிச்சுக்காக இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த போட்டிருக்கிற கோட்டை வந்து கரெக்டாக 5.25 இன்ச்சுக்காக நம்ம வந்து 1/4 இன்ச் மேல் பக்கம் குறைக்கும் போது 1/4 இன்ச் ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஷோல்டர் பக்கம் உள்ளே தள்ளி வரும்போது ஷோல்டருடைய நீளத்தையும் நம்ம 1/4 இன்ச் கம்மி பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து இப்போ இது வந்து 4 இன்ச்சுக்கு நம்ம கழுத்து இறக்கம் கொடுத்தோம். இப்போ இது வந்து 5 இன்ச்சுக்கு, இப்போ வந்து 6 இன்ச்சுக்கு கழுத்துடைய இறக்கம் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இப்போ இங்கிருந்து 6 இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த நம்ம நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ரைட்டான கோட்டிலிருந்து ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். இப்போ 6 இன்ச் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரும்பவும் ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ள தள்ளி நம்ம மார்க் பண்ணுறோம். இப்போ ஷோல்டருடைய நீளம் 5.25 இன்ச் அப்படிங்கிறது வந்து நமக்கு 5 இன்ச்சுக்கு நம்ம வந்து அடுத்ததாக மார்க் பண்ணோம். 5 இன்ச் நமக்கு வந்து இந்த இடத்துல தான் வருது. அதாவது 1/4 இன்ச் ஷோல்டர் பக்கம் கம்மி பண்ணுறோமா, ஸோ 1/4 இன்ச் வந்து ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு அளவுகளுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படிங்கும்போது இறக்க நமக்கு ஒவ்வொரு இன்ச்சாக நம்ம அதிகப்படுத்தும் போது ஒவ்வொரு இன்ச்சாக நமக்கு வந்து இந்த ஷோல்டர் பக்கம் வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு கம்மியாகுது இல்லைங்களா, அந்த கால் கால் இன்ச்சாக தான் நம்ம வந்து ஷோல்டருடைய அளவுகளை கம்மி பண்ணணும். அந்த 1/4 இன்ச்சுடைய நீளத்தையும் நம்ம வந்து கால் கால் இன்ச்சுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி கம்மியாகிட்டே போகும். இந்த மெஷர்மெண்ட்டை ஒரு பேப்பரில் போட்டு வச்சுக்கணும். இப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து கழுத்துடைய அளவை மார்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளாத்தில் மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அழிச்சு அழிச்சு மார்க் பண்ண வேண்டியது அவசியம் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டீப் நெக் வைக்கிறோம் அப்படின்னா அந்த சரியான அளவுலேருந்து உள் பக்கமாக ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணி அதுலேருந்து 1.25 இன்ச் 1 இன்ச் அப்படிங்கிற மாதிரி ஆம் சுற்றளவு வச்சு வளைச்சி கட் பண்ணணும். இதே வந்து க்ளோஸ் நெக் வருது அப்படின்னா நம்ம வந்து சரியான அளவில் வந்து வெளிப்பக்கமாக 1/2 இன்ச் வந்து தள்ளி மார்க் பண்ணி இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு கிளாத் நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து சுற்றளவு டைட் இல்லாமல் சரியான அளவில் நமக்கு இருக்கும். இதே லோ நெக் வருது அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த சுற்றளவில் கொடுக்குற லூஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சரியான ஷோல்டர் அளவுலேருந்து கிராஸாக உள்பக்கமாக நம்ம மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து விலகாமல் சரியான அளவில் இருக்கும். இப்போ ஒரு ப்ளவுஸ் பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய அளவும் ஆம் பகுதியுடைய சுற்றளவு முழு கைப்பகுதியுடைய நீளம் இந்த மூணும் தான் நமக்கு வந்து வெளியே தெரியும். அந்த மூணுமே வந்து சுருக்கம் இல்லாமல் இழுத்து பிடிக்காமல் உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி சரியாக இருந்துட்டாலே நீங்கள் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் 100க்கு 100 கரெக்டான ப்ளவுஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கணிச்சிடலாம். ஷோல்டர் சம்மந்தமான பிரச்சனை, ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்கிறது ரொம்பவுமே ஈஸியானது தான். இதை வந்து நீங்கள் பொறுமையாக அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த புரிதல் இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.